யூடியூப் தமிழ் மக்களுக்கு வணக்கங்க. இன்றைக்கி ஒரு மருத்துவ குணம் வாய்ந்த ஒரு முள்ளங்கி கீரை பொரியல் தான் பண்ண போகிறோம். இந்த முள்ளங்கி கீரை பார்த்திங்கன்னா நீங்கள் அலசி பொடியை நறுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. தேவையான பொருளை பார்த்திங்கன்னா வெங்காயம் ஒரு மூணு வெங்காயம், தக்காளி ஒரு பெரிய தக்காளி ஒன்று எடுத்துக்கோங்க, பச்சை மிளகா ஒரு மூணு பச்சை மிளகா. இது வந்து ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சமாக கடுகு, எண்ணெய், இவ்வளோதாங்க இதுக்கு தேவையான பொருள். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. கடாயில் எண்ணெய் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்குங்க. ஒரு சிம்பிளான இதுதான், ஆனால் வந்து மருத்துவ குணமுள்ள ஒரு நல்லது. இந்த கீரை பார்த்திங்கன்னா சீசன் டைமில் தான் கிடைக்கும். ஆனால் மோஸ்ட்லி நமக்கு வந்து முள்ளங்கி எப்போனாலும் கிடைக்கும். ஆனால் கீரைன்றது அந்த டைம் தான். அதுவும் இல்லாமல் நம்ம கீரை வாங்குற அன்றைக்கே செஞ்சால் தான் நல்லா நல்லாயிருக்கு. இல்லைன்னா என்ன தான் ஃப்ரிட்ஜில் வச்சாலும் பழுத்து தான் போகுது. அதால் அந்த டைமில் கிடைக்கும் போது நீங்கள் உடனே வாங்கி இந்த முள்ளங்கி கீரையை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. ஏன்னா முள்ளங்கியை விட நாலு மடங்கு அதில் அந்த அதில் என்ன இருக்கோ அந்த தன்மை வந்து இதில் இருக்குது, முள்ளங்கி கீரையில் இருக்குது. இந்த கடுகு பொரிஞ்ச உடனே பாசிப்பருப்பு வந்து நல்லா ஒரு பொன்னிறமாக நீங்கள் வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்து தான் இது இது வெங்காயம் வந்து நம்ம ஆட் பண்ணிவிட்டு அதிலே பச்சை மிளகாவும் நீங்கள் வந்து ஆட் பண்ணிவிடுங்க. இது நல்லா ஒரு பொன்னிறமாக வதங்கினோடனே தக்காளியும் போட்டு கொஞ்சம் நல்லா வதங்கிட்டுங்க. இது சிம்பிளாக நிறைய கிராமங்களில் இந்த கீரையை கண்டாலே விட மாட்டாங்க, எல்லாருமே நல்லா சாப்பிடுவாங்க. அதனால தான் அவங்க நோய்கள் அதிகமாக தாக்காமல் கொஞ்சம் நலமுடன் இருக்குது. அதான் காரணம். நம்ம வந்து இந்த சிட்டியில் இருக்கவங்களாம் அந்த கீரை பார்க்குறது அவ்வளோ அருமையும், அப்படியே பார்த்தாலும் அதை செய்கிறதுக்கு நேரம் இருக்காது. நான் சின்ன பிள்ளைங்களாம் தான் சாப்பிட மாட்டாங்க. அவங்க ஒரு டைமில் அதை அவங்க திருந்திட்டு நான் இது நல்லதுன்னு கேட்டால் அன்றைக்கி எடுத்து சாப்பிடுவாங்க. இப்போ எங்கள் வீட்டிலே பார்த்தீங்கன்னா நான் ஒண்டி தான் சாப்பிடணும், அவனுங்க தொடவே மாட்டானுங்க என் பிள்ளைகள். இருந்தாலும் இந்த மருத்துவ குணமுள்ள இந்த கீரையை வேஸ்ட் பண்ண விரும்பலை. ஏன்னா இது சாதம் பிடிச்சி நம்ம சாப்பிட்லாம். அந்த வெங்காயம் தக்காளி வதங்கினோடனே அதிலே கீரையை போட்டுருங்க. இதுலேயே வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி கொஞ்சம் விட்டுருங்க. ஏன்னா இந்த வந்து கீரை வேகணும். நான் வந்து இந்த முள்ளங்கிலே தண்ணி இருக்கிறதால நான் அப்படியே தண்ணி வந்து விடலை. நீங்கள் ஒரு மூணு ஸ்பூன் விட்டிங்கன்னா தான் கொஞ்சம் அது வே வேகும் நல்லா. உங்களுக்கு வேணும்னா ஒரு தேங்காய் பூ துருவி ஒரு அரை மூடிக்கு இல்லை ஒரு கால் மூடி அளவுக்கு போட்டிங்கன்னா இன்னும் ஒரு டேஸ்ட்டு தூக்கலாக இருக்கும். தேங்காய் பூ தூவி போட்டிங்கன்னா நம்ம வெறுமனே வந்து கப்பில் வச்சு நம்ம சாப்பிட்லாம். இல்லை சாதம் பிசைஞ்சு நம்ம போட்டு இந்த மாதிரி நம்ம சாப்பிட்லாம். சிம்பிளாக செய்யணுன்னா நமக்கு இந்த இந்த மெத்தட் போதும். ஏன்னா கிடைச்சா விட்டுறாதீங்க. ஏன்னா இந்த முள்ளங்கி கீரைன்னு சொல்கிறோம், நமக்கு வந்து ரத்த சுத்தி இல்லாமல் நல்லா நுரையீரலை சுத்தப்படுத்தும், கண் தெளிவான பார்வை கிடைக்கும். ஏன்னா எப்பயோ ஒரு டைமில் தான் நமக்கு இந்த முள்ளங்கி கீரை கிடைக்கும். எல்லா டைமும் கீரை கிடைக்கிறதுக்கு நமக்கு கஷ்டம். அதை கிடைக்கும்போது நீங்கள் டக்குன்னு பயன்படுத்தி செஞ்சுக்கோங்க. சும்மா ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு முறை நம்ம உங்களுக்கு கிடைச்சா கூட போதும். ஏன்னா இந்த முள்ளங்கி நம்ம மாதத்துக்கு ஒரு முறை முள்ளங்கி சாப்பிட்றது, இது ஒரு முறை இந்த கீரை சாப்பிட்டாலே நமக்கு அந்த அளவுக்கு நல்ல பெனிஃபிட்டு. மருத்துவ குணமுள்ள இந்த முள்ளங்கி கீரை. இதாங்க ஒரு மூணு ஸ்பூன் அளவு எண்ணெய் தண்ணி ஊற்றிக்கங்க. நான் வந்து தண்ணி ஊற்றலை, ஏன்னா நம்ம அலசிட்டு அப்படியே வச்சதால அது தண்ணி இருந்தாலும் நான் அப்படியே இது பண்ணிட்டேன். இன்னொன்று, கீரைகளை வந்து மூடாதீங்க. எந்த கீரையும் சமைக்கும் போதும் நீங்கள் மூடாமல் சமைச்சிங்கன்னா அந்த பச்சையம் வந்து நமக்கு கிடைக்கும். மூடிட்டிங்கன்னா பச்சையம் வந்து ஒரு டார்க்கு க்ரீனாக மாறிடும். இலை பச்சையாக வந்து நமக்கு கிடைக்கும்னா இந்த அளவுக்கு நீங்கள் வந்து வதக்கி எடுத்தாலே போதும். அது தண்ணி விடும்போது நம்ம வந்து ரொம்ப எண்ணெயில் வதங்காது கீரை, அப்போ அந்த தன்மை முழுசாக கிடைக்கும். கொஞ்சமாக அதான் தண்ணி அதிகமாக விட்டுறாதீங்க. அதேமாதிரி உப்பு வந்து இது அதிகமாக சேர்க்காது. உப்பு திட்டமாக பார்த்து கொஞ்சமாக போட்டு வேணும்னா கூட சாப்பிட்டு பார்த்து கூட நீங்கள் திரும்ப போட்டு கிளறிக்கலாம். இவ்வளோதாங்க சிம்பிளான ஒரு முள்ளங்கி பொரியல், ஒரு மருத்துவ குணமுள்ள ஒரு முள்ளங்கி பொரியல். இதில் தக்காளி நம்ம சேர்க்குறதால தான் அதில் இருக்கிற அந்த சிறு கசப்புலாம் எடுத்துரும். அப்புறம் அந்த முள்ளங்கி கூட நமக்கு அந்த தக்காளி சாறு சேரும்போது இன்னும் நல்லா சுவையாக இருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு நிறைய வீடியோக்கள் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சும் நேரம் பற்றாக்குறையால் வீடியோ என்னால் அதிகமாக போட முடியாமல் இருக்குது. முடிஞ்ச வரையிலும் நான் கண்டினியூ வீடியோ போட பா பார்க்குறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.